வணக்கம் அன்பை அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு ஒரு சிவ பூமியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஆயிரத்தெட்டு லிங்கங்களுக்கும் மேற்பட்ட சிவபூமி, அதாவது நாகங்கள் காத்து நிற்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஒரு அற்புதமான ஆலயம், தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய தென் கைலாயநாதர், அதாவது கருநாகங்கள் என்று சொல்லக்கூடிய நாகங்கள் காத்து நிற்பதாக ஒரு ஐதீகம். ஆக இந்த இடமானது புதுச்சேரியிலிருந்து ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் அருகில் பூந்துறை என்ற அந்த கிராமத்தில் ஒரு முந்திரி தோப்புக்கு இடையில் அமர்ந்திருக்கிறது. மிகவும் ரம்மியமான ஒரு இடம். நாம் எப்பொழுதும் காலையிலிருந்து மாலை ஒரு ஆறு மணிக்குள்ளாக செல்வது மிகவும் சிறப்பு. ஏனெனில் அந்த இடத்தில் எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் கிடையாது. முந்திரி தோப்புக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த சிவபூமி. ஆயிரத்தெட்டு லிங்கங்களுக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் இருக்கிறது. ஆனால் தற்சமயம் பல லிங்கங்கள் சிதிலமடைந்து இருக்கிறது. ஆகவே நீங்கள் கூட உங்களுடைய ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற்றும் பொருட்டும் கூட நீங்கள் அந்த சிவலிங்கங்களை எடுத்து சென்று அங்கே நிறுவலாம். ஆகவே அங்கே இருக்கக்கூடியவரை கேட்டு நீங்கள் அந்த காரியங்களை செய்யுங்கள். அதே நேரத்தில் மிக அமைதியாக ஒரு நகர வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி சிறிது நேரம் நாம் சிவபெருமானை மனதார ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஜபம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் நிச்சயமாக புதுச்சேரி, புதுச்சேரிக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்திற்கு சென்று வாருங்கள். மிக மிக அற்புதமான ஒரு உணர்வை நீங்கள் பெறுவீர்கள். அங்கே சிவபெருமான் பல்வேறு வடிவங்களில் சிவலிங்கங்களாக காட்சி தருகிறார். ஆகவே எண்ணற்ற லிங்கங்கள் இருக்கிறது. உங்களுக்கு எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடிய அற்புதமான லிங்கங்கள் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பல்வேறு நாக லிங்கங்களும் அங்கே இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து ஒரு பத்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரை சிவபெருமானை மனதார் நினைத்து ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரங்களையோ அல்லது வேறு எந்த மந்திரங்களையோ சிவபெருமானை மனதால் நினைத்து அங்கே அமைதியாக அமர்ந்து ஒரு இருபது நிமிடங்கள் தியானம் செய்துவிட்டு வந்தீர்களானால் நீங்கள் எந்த ஒரு கோரிக்கையை வைத்து நீங்கள் அந்த சிவலிங்கத்திடம் சிவபெருமானிடம் நீங்கள் முறையிட்டீர்களானால் நிச்சயம் அது உங்களுக்கு நிறைவேறும், மன மகிழ்வை தரும், ஒரு அமைதியான ஒரு சூழல் நிறைந்த ஒரு இடம். ஆகவே ஆகவே வாய்ப்பிருப்பவர்கள் நிச்சயம் இந்த இடத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசித்து வாருங்கள். அதே நேரத்தில் அங்கே வாராகியினுடைய திருவுருவமும் காளியினுடைய சிலைகளும் மற்ற சில தெய்வங்களும் அங்கே வீற்றிருக்கிறார்கள். அவர்களையும் நீங்கள் வணங்கி உங்களுடைய கோரிக்கைகளை கூறி வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் எண்ணற்ற பயன்களை நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.